காற்றே வராமல் நெல் தூத்துறது எப்படி தூத்துறது? ஆனால் காற்றே வர காணோம்.
வலிக்காது. நைட்டு தான் வலிக்குமா?
என்னப்பா?
கை நைட்டு தான் வலிக்குமா?
நைட்டு தான் வலிக்கும். அப்புறம் என்ன இப்போ வலிக்கும் உனக்கு?
ஐயோ, ஈஸியாக இருக்கு இப்போ.
இப்போ வலிக்காது. அப்புறம் நைட்டு காப்பு வலிக்கும்.
பழனிக்கு போய் 2 நாள் தண்ணியை மாற்றி குடிச்சு கொண்டே போச்சு.
அதான் பனி நான் ஆகலைக்கா. தண்ணி குடிச்சாலும் குடிக்காதுனாலும் பனி சரியான நாலு கூட்ட உளுந்ததுக்கும் அதுக்கும் மனசலுக்கும் கேட்கும்.
காய வைக்க.
என்ன வண்டிங்களா?
வச்ச கட்டு கட்டுறேன்.
கட்டுறாங்களா?
கட்டுறதுக்கு வண்டி கிடைக்கல.
அந்த இதுனா நல்லா காற்று வரும். நாலு பக்கம் பிடிக்க இருக்கிறதுனால காற்று வரல, ஒன்றும் ஒன்று. பிளாஸ்டிக்
அதுங்க
அதுக்கா அது நல்லா காற்று வரும்.
எது நம்ம அவசரமா தேடுறோமோ அது கிடைக்காது.
பழைய துணி இருக்கிற பீரல் மேலே பார்த்தியா?
பார்க்கலாம்.
கிட்ட சேர்த்து கொடு சொல்றது.
என்னக்கா? ஆ
10 மணிக்கு மாதிரி தெளிவாகல நெல்.
ஆ
எல்லாத்தையும் ஓரளவுக்கு போதும்.
இப்படி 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 எழுதணும். அப்படி இயற்கை வாட்டி
ஆ
நல்லா உதவி
அள்ளி தண்ணீர் வாழ மகாராஜ்
ஆ.
வந்தாயிரம் வராட்டியும்
இன்னொரு காய கொடுத்து
என்னக்கா?
காய போதுமா? நான்
பொழப்பில்லையா உனக்கு? காய போதுமா மயிர போதுமான்னுக்கிட்டு.
ஏன்
போடுறோன்னா போட்டுதான் 5 ஒரு நாளைக்கு காயட்டும்.
ஏன் என்ன எதுவும் தூசி எதுவும் போட்டா வந்து சேரணுமா? அதில் தூத்துன பிறகு
என்ன இலை பூரா கொட்டிடும்.
காற்றுல அடிக்கிற தூசியும் வந்து சேர முடியாதுல.
அவிச்சு போட்டு 6 மாதம் கூட வராது. அது எங்கே அவிக்கிறது இல்லை, ரொம்ப அரிசி அரிசியாக வாங்கிட்டு. இந்தா இன்னும் ஒரு சட்டி நெல் கிடக்குங்க.
என்னக்கா?
மட்டும் எங்கே பார்க்குறது?
இதை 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 அள்ளி கொடு ஒரு சட்டி. இந்த ஓரத்தை சண்டி என்கிட்ட ஒதுக்கிவிட்டு சண்டியவும் இந்த வைக்கலையும் விளக்கு மத்தால இது ஒன்றி நெல் அள்ளி கொடு.
ஆ, அங்கே அங்கே விடவா? அப்புறம்
தூசி போகிற மாதிரி தூசி தான் 7 வண்டி தூசியாக நிற்கி கர்மம்.
சரி, உட்காந்து கொண்ட சாப்பிட இடம் இருக்கா?
இந்த இதை அப்படியே அங்கிட்டு ஓரமாக இது ஒன்று அந்த வைக்க வைக்க இது நெல்லை கூட்டாண்டா இது அதில் அள்ளி விடு. இது என்ன சாட்டு வாயா தூத்துறோம்.
இங்கே தான் பார்ப்போம்.
நல்லா காத்தடிக்க எல்லாம் அள்ளி விடு.
எங்கே பார்க்குறது?
அது ஒரு சட்டியும் அதை சும்மா அப்புறம் சொலகால விட அங்கே தட்டிட்டு போகிறேன்.
மூணு பக்கம் எங்கே கொண்டு வரல?
எத்தனை மணிக்கு ஆட்டுக்குட்டியை வைக்கிறது? 2 மணிக்கா?
இந்த அக்கா தான் இப்ப புடிச்சுக்கிட்டு வந்தாங்க என்னைய. நான் அப்புறம் எத்தனை மணிக்கு ஆட்டு குட்டியா இருக்கிறதா?
எங்கே இருக்குது?
ஆ
அவுத்துறதுக்கு தான் போறோம்னே. இந்த அக்கா வாக்கா வாக்கான்னு கூப்பிடுறாங்க காலையில. நான் அந்த புல்லை பிச்சு அங்கே வச்சுக்கிட்டு வந்திருக்கிறேன்.
வாரு. இந்த கதவை சாத்து. மேவத்து தூசியை கொண்டாடுதுடி.
எங்கம்மா கவிதா?
மெதுவாடி எவ்வளோ போல்தா அப்படி தள்ளி விடுறது? அந்த கதவை அப்படியே உட்கார்ந்து தொலையவா?
ஆதார் கார்டு.
ஒரு பக்கத்து கதவோட இன்னைக்கு இதுக்கு வாங்க முடியாது.
சரி, சத்தம் போடாதீங்க, கத்தாதீங்க.
என்ன இங்கே
என்னண்ணே நெல்லு.
நெல்லா? ஆ, எத்தனை மணி வந்துச்சு? எவ்வளவு? என்ன கேபிள் கட்டாய கிடக்கு?
அது இந்த இது வண்டிக்காரன் தள்ளி விட்டு போயிட்டேன்.
ஐயோ,
என்ன போட்டுக்கியா இல்லை.
ரித்திக் ரோஷனா? ஆதார் கார்டு.
அவந்திக்கா
என்ன?
வயல்ல வயல்ல என்ன
ஆ, நாங்கள் வந்து எள்ளு விதைச்சி விட்டோம். ஆ, ரெண்டு குஞ்சம் வளர்ந்துருக்கு.
லைட் வளர்ந்துருக்கு.
வேற என்ன பண்ணுறது?
இப்பதான் போட்டுருக்காங்க, இப்பதான்.
இல்லை, கட்டாயி போயிருந்தேன்.
இந்த இதில் எங்கள் வீட்டுக்கு குறுக்கா வந்துச்சு, பார்த்துட்டு போயிட்டேன்.
இந்த கேபிள் வராத தனியாக இருக்கு.
என்னதுங்க?
சாவு சாவு கேபிள்.
இது நம்ம தான். இனி நம்ம நல்லா இருக்கு.
இல்லையா?
வெளில இது யாருன்னு தெரியல. வெளியூருக்கு போறது, நம்ம ஊர் இல்ல. யார் வந்தது? அவசியமா வந்தா.
நல்லா நல்லா காற்று வருதுமா.
போட்டு போட்டு காற்று.
ஆட்டுக்குட்டிக்கு எதுவும் இடம் இடம் புல்லு கில்லு போடுறாங்க அப்படி?
அதனால இல்லக்கா, விரட்டிட்டு போறோம். எங்க இருக்கு புல்லு?
ஆ
நான் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சுட்டு போறது. அதை மாட்டுக்கு கொஞ்சம் அதுக்கு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாட்டுக்கு போடுவேன். கொஞ்சம் ஒரு கண்ணுக்கு நிற்கிது.
ஆ
அப்புறம் அதுதான் பில்லு. நான் எங்கேயும் கிடையாது. அந்த கரும்புக்குள்ள கிடக்குது. இப்போ 2 நாளாக தான் போய் பிக்கிறது. அதுக்கு முன்னாடி கரும்புக்கு வந்து மருந்து போட்டிருக்கிறோம்னு இதோட கலந்து போட்டிருக்கிறாங்களாம், உரத்தோட.
ஆ ஆ
அதனால சொன்னாங்க பிடுங்கிக்கிட்டு போகாதீங்க. இப்போ தண்ணி 2 தண்ணி பாஞ்சு பிற்பாடு கொஞ்சம் நல்லா கிடக்கு. பிடுங்கினா பிடுங்கலாம்.
யார் பார்க்குறாங்க வய? அதெல்லாம் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
தண்ணி பாய்ச்சுறது
ஆள் பருது இங்கேருந்து கொள்ளையிலேருந்து அந்த கொள்ளையிலேருந்து மில்லில் உள்ள ஆள்.
இவங்கள போடுறாங்களா, வேற ஆள் நீடு பார்க்குறாங்களாக்கா?
இல்லை, இவங்க போனா
ஆ, அவங்க அப்படியே போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு லவக்கணும். இது தென்னம்பிள்ளைய போட்டு விட்டாங்க.
செட்டாகலை, செட்டாகலை.
என்னக்கா? ம், அதுக்குள்ள ஆட்டுக்குட்டியை விட்டு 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 மேய்க்கிறாங்க. சண்டை தாங்க.
என்னடா
ஆட்டுக்குட்டி தான் முள்ளு கம்பியை வெட்டி விட்டுல மேய்க்கிறாங்க.
ஆமா, சந்தன கட்டை தான் இந்த வேலை கிடக்கு.
சந்தன கிட்ட மனுஷ வேஷம் போடுறாங்க.
யாரு?
சந்தன.
ஆ.
ஐயோ, முள்ளு கம்மினா மேலே இங்கே போட முள்ளு கல்லி விற்கிற விலைக்கு
கையில கட்டிங் பிளேடோ பாரு.
ஆ.
அப்படியே புட்டுக்கிட்டு கட் பண்ணி போட்டு ஆட்டத்தான் வைக்குது.
எந்த ஊரு வத்துவ என் மாடா மேய்ஞ்சிச்சு ஆடா மேய்ஞ்சிச்சும்பா.
ஆட்டவங்களுக்கு தான் கட்டி வச்சுட்டு இருக்கா. நான் இது அவங்க தான் பார்த்தாங்க, நான் தான் விரட்டினேன் அப்படின்னு சொல்லுவாரா பார்த்தா அது.
ஆ.
ம். அது ஒன்றும் இல்லை. அது மட்டும் மேய்ச்சது மேய்ச்சி மேய்ச்சி தான் தண்டை தான் நாருது. வெள்ளாமை கொள்ளைகளை விடக்கூடாதியா வருமா?
விட்டு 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 விட்டுதே பெரிய பம்பு கொள்ளையே உருப்படாம அடிச்சிரு நெசந்தேன்.
வெள்ளாடு வந்து வெள்ளாமை விடக்கூடாதுக்கா. நம்ம யாரா இருந்தாலுமே தான் ஒரு வெறும் தரிசுக்குள்ளேயே விடுறது பெருசுதான். வெள்ளாமை கொள்ளைகளை விடக்கூடாதியா?
அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் யாருக்கு என்ன இருக்குது அதை பற்றி.
வெள்ளாமை ஓடுறவங்க செத்தாங்கக்கா. நானும் பார்த்துட்டு தானே இப்போ வாத்தியாத்து கடன் கட்ட முடியாம நான் இந்த ஆளுக்கு வந்து நிப்பாட்டு. வெள்ளாமை போடுறவங்க இது ஏதோ 100ல ஒன்று வந்தாத்தேன். ஆமா. இப்போ புதுப்பட்டி ராமண்ணே வெள்ளாமை வந்தாலே அந்த கொள்ளையெல்லாம் இப்போ எடுத்து வச்சு முடியிருப்பான்.
ஆமா.
அவர் வெள்ளாமை ஒன்றை வந்து அதுக்குள்ள விட முடியல.
வழியாயிடு கொள்ளக்குள்ள.
இல்லைன்னா ஆறு வேற ஆளு இருந்துச்சுன்னா அமைதி கிமதி கொண்டு விட்டு அதை ஒன்னாரம் மொப்ப வச்சிருக்கோம். அவங்களுக்கு வந்து ஆடு மாடு தான் நல்லா நிற்கணும். அவங்க வெள்ளாமை பண்றாங்க, சும்மா இருக்கிறாங்க. அதை பத்தினா அவங்களுக்கு கவலையே இல்லை. நான் அன்னைக்கு கூட அடிச்சுக்கிட்டாங்க.
திருப்பதிக்கா
இல்ல இல்ல, இப்ப இருக்க இது தென்னங்கொல்லைக்குள்ள மேத்த இருக்கு.
செஞ்சில அதெல்லாம் ஊத்துருவா.
அதை வேணா சொல்லுங்க. இப்ப அடிச்சுக்கிட்டு அதுக்குதான் நேற்று.
பாதுகாப்பு கொள்கைய பாதுகாப்பு மயில மாதிரி பேசுறேன். அங்கே தண்ணி பாத்துறேன் தாத்தா உள்ள போட்டு
யார் காரணம்னா
இங்க பெரிய பாட்டு பெரிய பாட்டுல ஒருத்தன் புதுசா
புதுசாக வந்திருக்கானா?
அதாவது இப்ப அந்த தென்னமல்ல நல்லா நிக்குது. மாத்தி மாத்தி ஆடு மாடு ஆடு மாட்டை கொண்டு அடைச்சு ஒரு வழியா பண்ணுனாங்க. இப்ப எல்லாரையும் விரட்டி கூடி தென்னப்பிள்ளைய கொண்டாந்து நல்லா இருக்காங்க. வந்து ஆடு
சாப்பிட்டு போ.
அள்ளி அள்ளி இருக்கா.
அல்லணுமா போட்டுமாக்கா?
ஆனா அள்ளிட்டு விடுங்களேன்.
கொண்டாங்க, விட்டுங்க சாக்கு எடுத்தாங்க. இந்த கொண்டாங்க, அதை குடச்சிட்டு அதுல கொஞ்சோண்டு கிடக்கணும்.
சாக்கெடுத்து கொடுக்கடா.
அள்ளிட்டு
இது நீங்கள் கிட்ட சேர்த்து வச்சுட்டு போங்களேன். நான் காற்று வரையில இது பண்ணுறேன், இல்லைன்னா சொல்ல வேலை தட்டி போடுறேன்.
அம்மா, அது இருக்கட்டும் வைங்க.
ம்.
அம்மா
தட்டி போட்டு போடு இல்லை நான்.
இல்லை, தட்டி போட்டு போட்டேன். இது என்ன?
ஏன்னா இங்க ரெண்டு ட்ரம் இல்ல, ஒரு மிக்ஸி இல்ல.
இந்தா இந்தாடி, சாமியை கும்பிட்டு ஒரு கையாளி அந்த அந்த துணுக்கிட்ட வைடி.
ஒரு மிக்ஸி ரெண்டு ட்ரம் இல்ல. 5 ட்ரம்முக்கு 3 தான் இருக்கு.
அது மட்டும் அள்ளிட்டு விடுங்கடி.
யாரு உந்த அளவுக்கு?
அல்ல அல்ல இறம்ப
ஆ வெளியே போயிருச்சான்.
அங்கோட்டாய்
உன்னை மட்டும் கூப்பிட்டாருங்க.
தேங்காய் பிள்ளையார் சொன்னால வை, கோழி விளக்கு தொலையுது. இப்போ பாரு, இப்போ வர்ற பாரு, சாப்பிட்டு தேங்காய் குடிச்சு விட்டு.
அதான்.
ஆ டப்பா எடுத்து அள்ளி போடுதானே, அள்ளி போடுதானே.
ரொம்ப விட்டான் கல்யாணம்
வைக்கணுமா? இல்லை நிலையும் கொட்டாம இது ஒன்று கிட்டத்தில் வச்சுக்கிட்டு தூக்கி அங்கிட்டு வைங்க, அப்புறம் கட்டிக்கலாம். அள்ளிட்டு விடுங்க. கீழே கடலுக்கு கீழே அப்படி. ஆ தெரிச்சு போச்சா?
இல்ல இல்ல.
ஒண்ணுக்குமே வாடகை தருவாங்க பிரதர். ஒண்ணுக்குமே வாடகை தருவாங்கயா. ஒண்ணுக்குமே வாடகை தருவாங்க எந்த ஊருக்கு கொடுத்தாலும். இது என்ன இதுக்குமா வாடகை? அப்படி சொல்லுங்க. நல்ல வேலையா என் ஓட்டை மட்டும் கரெக்டாக எழுதி கொடுத்துருக்கீங்க. என் ஓட்டை மட்டும் கரெக்டாக எழுதி கொடுத்துருக்கீங்க.
பார்க்க புரியலண்ணா. அவ போய் ஆட்டுக்குட்டியை.